கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்து நற்கிரியைகளை செய்ய நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். மறுபடியும் தேவன் நம்மை ஜெனிப்பித்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகள் நற்கிரியைகளை செய்வதற்காக, நன்மைகளை செய்வதற்காகவே நாம் மறுபடியும் மீட்கப்பட்ட ஜனங்களாய், ரட்சிக்கப்பட்ட ஜனங்களாய் தேவன் நம்மை மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சகலவித நற்கிரியைகளை செய்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டுமா? தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு நாளும் நற்கிரியைகள் செய்து கர்த்தருக்கு பிரியமாய் அவருக்கு நாம் பாத்திரமுள்ள ஜனங்களை நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ்கிறோம்? சகலவித நற்கிரியைகளும் கொடுக்கிறோமா? நன்மைகள் செய்கிறோமா? உதவிகள் செய்கிறோமா? கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மறுபடியும் நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். எதற்காக? நற்கிரியைகள் செய்ய, நல்ல காரியங்களை செய்ய, நன்மையான காரியங்களை செய்ய. அதற்காகவே தேவன் நம்மை மறுபடியும் உயிர்ப்பித்திருக்கிறார். நம்மை கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சித்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் அதை அறிந்தவர்களாய் நன்மைகள் செய்வோம், நற்கிரியைகளை செய்வோம், கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்கிற நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மற்ற ஜனங்கள் மகிமைப்படுத்த வேண்டுமாம். அதற்கு நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய், நன்மை செய்கிறவர்களாய், நற்கிரியைகள் செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நற்கிரியைகளை செய்யும்போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. நற்கிரியை செய்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்கிறது. ரோமர் 2ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களிலே, தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார் என்று வசனம் சொல்கிறது. நாம் செய்கிற நற்கிரியைகளுக்கு தக்கதாய் நமக்கு பலன் கொடுப்பார். ஒருவேளை நாம் தீமையான காரியங்களை செய்வோம் என்றால், துன்மார்க்கமான கிரியை செய்வோம் என்றால் அதற்கேற்ற பலன் உண்டு. தேவனுடைய பிள்ளைகள் அதை மறந்து போகக்கூடாது. நன்மை செய்தால் நித்திய ஜீவன், தீமை செய்தால் ஆக்கினை என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் தீமையான காரியங்களை விட்டு விலகி நற்கிரியைகளை செய்ய நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நற்கிரியைகளை செய்வதற்கே நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் அளிப்பார் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்வதிலே நாம் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் நற்கிரியைகளை செய்யும் போது, சோர்ந்து போகாமல் செய்யும் போது நாம் நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், தீத்து 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டு கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நற்கிரியைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக இயேசு நமக்காக சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவர் நம்மை சகல அக்கிரமத்திலிருந்து மீட்டு கொண்டார். எதற்காக? நாம் நற்கிரியைகள் செய்ய வேண்டும் என்பதற்காக. நாம் அவருடைய ஜனங்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். நற்கிரியைகள் செய்ய நம் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் நாம் மாற வேண்டுமா? அதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். கர்த்தருடைய பிள்ளைகள் அதை அறிந்தவர்களாய், அக்கிரமத்திலிருந்து மீட்கப்பட்ட ஜனங்களாய், அவருடைய சொந்த ஜனங்களாய், நற்கிரியைகள் செய்ய பக்தி வைராக்கியம் உள்ள ஜனங்களாய், கர்த்தருடைய பிள்ளைகளாய் நற்கிரியைகளை செய்வோம். ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16, 17 ஆகிய வசனங்களிலே, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினால் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. நாம் அதிலே தேறினவர்களாய் நற்கிரியைகள் செய்ய தகுதி உள்ளவர்களாய் மாறும்படியாக கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் வேதாகமத்தை கையில் எடுத்து வாசிப்போம். இரவும் பகலும் நாம் தியானிக்கும் பொழுது நமக்குள்ளே நற்குணங்கள் உண்டாகும். நற்குணங்கள் உண்டாகும் போது நாம் நன்மை செய்வோம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது, அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது நம்மால் நன்மை செய்ய முடியும். கர்த்தர் நமக்கு அந்த கிருபைகளை கொடுப்பார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே நன்மை செய்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவரை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் நற்கிரியைகளை செய்ய போதிக்கும். அந்த வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும். ஒவ்வொரு நாளும் வேத வாக்கியங்களை எடுத்து வாசிப்போம். அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை நன்மை செய்கிற பிள்ளைகளாக, நற்கிரியைகள் செய்கிற பிள்ளைகளாக, உதவிகள் செய்கிற பிள்ளைகளாக கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது தபித்தாள் என்னும் பெயருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து வந்தாள் என்று அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, நன்மைகளையும் நற்கிரியைகளையும் செய்த அந்த ஸ்திரீ ஜீவன் போன பிறகு கூட மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட்டாள். கர்த்தருடைய பிள்ளைகள் நன்மை செய்யும் போது கர்த்தர் நம்மை மறுபடியும் உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், 1 தீமோத்தேயு 2:10 வசனத்திலே, தகுதியான வஸ்திரத்தினாலும் ஞானத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பெண்களாகிய நாம் நற்கிரியைகள் செய்து நம்மை அலங்கரிக்க வேண்டுமாம். தகுதியான வஸ்திரத்தினாலும் ஞானத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டுமாம். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவ பக்தியுள்ள ஜனங்களாய் இருக்க வேண்டுமென்றால் நம் நற்கிரியைகளினாலே நம்மை அலங்கரிக்க வேண்டுமாம். கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து நாம் அலங்கரிக்கிறோமா? சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நற்கிரியைகளை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகவே கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மறுபடியும் பிறந்திருக்கிறோம். தேவன் அதற்காகவே நம்மை உருவாக்கி இருக்கிறார். அதற்காகவே நம்மை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அதை அறிந்தவர்களாய் நற்கிரியைகளை செய்கிறதற்கு ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நித்திய ஜீவனுக்கு நம்மை தகுதிப்படுத்துவார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். இது நம்மால் உண்டானதல்ல, கர்த்தருடைய ஈவு, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் அதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் மறுபடியும் பிறந்தவர்களாய் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களாய் நற்கிரியைகள் செய்ய நாடுவோம். நன்மைகள் மாத்திரம் செய்வோம். தீமையான காரியங்களை விட்டு விலகி கர்த்தருடைய பிள்ளைகள் நன்மை செய்வோம். நன்மையை யோசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அவருடைய கிருபைகளை நமக்கு கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாப்பார். நம்முடைய குடும்பங்களை பாதுகாப்பார். நம்முடைய தேவைகளை சந்திப்பார். நம்மை ஆசீர்வதிக்கிறவர். பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி நம்மை விடுதலையாக்குவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாமல் நன்மைகளை செய்வோம், நற்கிரியைகளை செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நம்மை நாமே அவருடைய சமூகத்திலே அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. வல்லவரே உம்மை துதிக்கிறோம். மகிமை உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு நேசரே உம்மை துதிக்கிறோம்.
ஜோதிகளின் பிதாவே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவரே, ஜீவாதிபதி ஆனவரே உம்மை துதிக்கிறோம். நல்ல மேய்ப்பரே உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசி எங்களை பலப்படுத்தினீர், எங்களை விடுதலையாக்கினீர், எங்களை சுகமாக்கினவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். தாழ்த்தி ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் செய்த குறைகள், குற்றங்கள், தவறுகள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. தயவாய் மனம் இறங்குவீராக. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். என் தேவன் ஆசீர்வதிங்கப்பா, நன்மையினால் நிரப்புவீராக. யாரெல்லாம் வேலைக்காக பல மாதங்களாக காத்திருக்கிறார்களோ என் தேவன் நல்ல வேலைகளை ஏற்படுத்தி கொடுப்பீராக. வேலை காரியங்களில் இருக்கிற தடைகளை முற்றிலுமாக நீக்கி ஆசீர்வதிங்கப்பா. என் தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே தடைகள் முற்றிலுமாக நீக்கப்பட்டு போவதாக. ரீ மாக்கா பாரா ஷேகே லேதினி மாக்கா தரபலா ரபா கபரா ஷலதினி மரஹர தரபலா ரியாக்கோ போரோ ஷேகே லேதினி மரஹர தரபலா. தடைகள் விலகுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ரீகா ரஷா கலா கதுனா கர தரபலா ரியாக்கோ போரோ சந்தரதனஹ தரபலா. தடைகளை விலக்கி ஆசீர்வதிங்கப்பா. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் தொழில்கள் வியாபாரங்கள் செய்கிறார்களோ பிள்ளைகள் செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க. கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. உடைய நன்மையினால் நிரப்புவீராக. என் தேவனுடைய கரம் பிள்ளைகளோடு கூட தங்கியிருக்கட்டும். செய்கிற எல்லாம் வாய்க்கும்படியான கிருபைகளை கொடுப்பீராக. உடைய கரங்களிலே தாழ்த்துகிற அர்ப்பணிக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கர்ப்பத்தின் கனிக்காக பல மாதங்களாக காத்திருக்கிறார்களோ தடைகளை நீக்கி ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. நிந்தையோடு அவமானத்தோடு கண்ணீரோடு வாழாதபடிக்கு என் தேவன் பிள்ளைகளை அப்பா ஆசீர்வதிங்க. மற்றவர்களுக்கு முன்பாக தலை நிமிர செய்யுங்கப்பா. கர்ப்பத்தின் கனியில இருக்கிற தடைகளை முற்றிலுமாக நீக்கி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே தடைகள் முற்றிலுமாக நீக்கப்பட்டு போவதாக. ரீகா பரா ஷேகலே தினி மாக்கர தரபலா ரபா கபரா ஷல தினி மரஹர தரபலா ரியாந்த ரஷல தினி மரஹர தரபலா ரியா கபோர ஷேகலே தினி மரா கர தரபலா. தடைகளை விலக்கி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உடைய கரங்களிலே பிள்ளைகளை அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளாய் தனிமையோடு வாழ்கிறார்களோ, கணவரால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பிள்ளைகளை வளர்க்க முடியாமல் கண்ணீர் வடிக்கிறார்களோ, என் தேவன் மனமிறங்குவீராக. என் தேவன் உதவி செய்வீராக. மனதுருக்கத்தின் தேவன் பிள்ளையை ஆசீர்வதிப்பீராக. என் தேவனுடைய கரம் பிள்ளைகளோடு கூட தங்கியிருக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் உடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். தேவைகளை சந்திங்க, பொருளாதார தேவைகளை சந்திங்க, பண தேவைகளை சந்திங்க, சூழ்நிலைகளை சாதகமாக மாற்றி கொடுங்கப்பா. என் தேவனுடைய கரம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். பிள்ளைகளுடைய எல்லைகள் பெரிதாக்கட்டும். எந்த தீங்கும் பிள்ளைகளை துக்கப்படுத்தாதபடிக்கு, வேதனைப்படுத்தாதபடிக்கு என் தேவன் பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. உடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், கெஞ்சுகிறோம்.
எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் பலவீனத்தோடு சோர்வோடு வியாதியோடு இருக்கிறார்களோ என் தேவன் அவர்களை பலப்படுத்துவீராக, சுகப்படுத்துவீராக. உம்முடைய சுகமாக்கும் கரம் பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கட்டும். என் கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பலமுள்ள நாமத்தினாலே பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உம்முடைய கரம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். பலவீனத்திலே உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டும். பலவீனத்தை நீக்கி பிள்ளைகளை சுகப்படுத்தி ஆசீர்வதிங்க. உம்முடைய கரங்களிலே முற்றிலுமாக அர்ப்பணித்து தாழ்த்தி ஜெபிக்கிறோம் அப்பா. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கடன் பிரச்சனையிலே உபத்திரவத்தோடு கண்ணீரோடு வாழ்கிறார்களோ, ஏன் வாழ வேண்டும் என்று யோசிக்கிறார்களோ, என் தேவன் மனமிறங்குவீராக. கடன் பிரச்சனையிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பீராக. என் தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து கடன் கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்கப்பா. தரித்திர நிலைமைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாறட்டும். என் தேவன் ஆசீர்வதிங்க. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் சரீரத்தில் உள்ள பலவீனங்கள், வியாதிகள், எல்லா பிரச்சனைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மறைந்து போகட்டும். என் தேவன் ஆச்சரியமாய் அற்புதமாய் வழி நடத்துவீராக. உடைய கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இன்பமான நித்திரை கொடுங்கப்பா. நல்ல சொப்பன தரிசனங்களை வெளிப்படுத்துங்க. வரப்போகிற காரியங்களை குறித்து திட்டமாய் பேசுங்க. அதிகாலையில எழுந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து புது கிருபையில பெற்றுக்கொள்ள அர்ப்பணிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அப்படி நன்மையினால் நிரப்புங்கப்பா. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்ய, நன்மைகளை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். அதற்கேற்ற கிருபைகளை கொடுப்பீராக. அன்பின் அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய வல்லமையினால் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. ரீமாக்கா மாரஷே பேதே நிமாக்கா தரபலா ரபா கபரஷால தினிமரஹர தரபலா ரியாக்கோ போரோ ஷேகேலே தினிமரஹர தரபலா. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் யாரெல்லாம் உமக்கு பயந்து வாழ்கிறார்களோ ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய நன்மையினால் நிரப்புங்க. உம்முடைய கரங்களிலே அர்ப்பணித்து தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.